அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இப்போ நம்ம நிறைய விதமான துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு மன கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து இருக்கும். இப்படி நம்ம கஷ்டம்னு எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்குவதற்கு இந்த ஒரு நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், நிச்சயமாக நம்ம வாழ்க்கை வந்து மாறும்னு சொல்லலாம். நம்ம சாதாரணமான நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது கைமேல் பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு இவ்வளவு சிறப்பு அப்படிங்கும்போது வருஷத்தில் 3 முறை வரக்கூடிய முக்கியமான அமாவாசைகள், அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இது மூணுமே பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம். அதிலும் முதன்மையானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மகாலய அமாவாசையை வந்து சொல்லலாம். அதாவது இன்றைய நாளில் இருக்கக்கூடிய இந்த அமாவாசையை சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற அமாவாசை நாட்களில் பித்ருலோகத்தில் இருந்து நம்ம கொடுக்குற படையலையும் தர்ப்பணத்தையும் முன்னோர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த மகாலய அமாவாசை நாளில் நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்த்து நம்ம கொடுக்கறத அன்போடு வந்து ஏற்றுக்குவாங்க. மேலும் அவங்க சந்ததியினர் தானே, நம்ம கூட தான் இந்த 15 நாட்களும் அவங்க தங்கி இருந்திருப்பாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தையெல்லாம் அவங்க நல்லாவே வந்து உணர்ந்திருப்பாங்க. இனி நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்காக அவங்க இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்குவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் யாராவது ஏழை எளியோருக்கு அன்னதானம் கொடுக்கறது, இல்லை அமாவாசை படையல் நீங்கள் இட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுவே கூட போதுமானது. காகத்திற்கோ பசுமாட்டிற்கோ ஏதாவது ஒரு உணவு வந்து தானமாக கொடுக்கறது. இது எதுவுமே செய்யலை அப்படின்னா கூட நிலைவாசல் படியில் ஒரு சிறு துண்டு வெல்லத்தை வச்சுட்டு தூங்குறது, அல்லது மரத்துக்கடியில் ஒரு சிறு துண்டு வெல்லத்தை நீங்கள் போட்டு வைக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனத்தை குளிரும்படி செய்யும். அவங்களுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்ம சேனலில் கிட்டத்தட்ட 4-5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒன்று குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அடுத்தது 1 மணி நேரமாவது ஒரு குறிப்பிட்ட தீபத்தை இன்றைய நாளில் எரிய விடுங்க, இதன் மூலமாக 7 தலைமுறையினருக்கும் செல்வம் சேரும் என்பது குறித்து ஒரு பரிகாரம். அடுத்தது தீராத கஷ்டம் இருக்குது, உடல் சோர்வு இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சிறு உருண்டை புளியை வச்சு ஒரு பரிகாரம். அடுத்ததாக கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பாங்க. நிலைவாசலில் கல்லுப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் வைக்கணும். அடுத்ததாக அதே மாதிரியே கல்லுப்போட மிளகு சேர்த்து இன்றைக்கி தலையை வந்து சுற்றி போட சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் தொழில் சிறந்து விளங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட விதையை வந்து இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய முறை குறித்தும் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ நான் சொன்னதில் 4 வீடியோக்கள் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்க முடியுங்க.
மீதி வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு அதில் போய் வீடியோஸுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக நான் போட்ட எல்லாமே வரும். அதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு செயல்படுத்திக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவை திறந்து பார்க்கலாம். இது வந்து நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு அமாவாசை நாள்லேயும் நான் செய்யக்கூடிய எங்கள் வீட்டில் கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒரு சில வீடுகளில் அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு, அவங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதுக்கு அமாவாசையாக இருக்கணும், அந்த இரவு வந்து அமாவாசை இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் நிறைய வந்து நீங்கள் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணும்ட்டு இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேன் வந்து தேவைப்படுது. இந்த தேனுங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. இது வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட தேன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சர்க்கரை வந்து பயன்படுத்திக்கலாம். வீட்டில் வெல்லம் இருக்குது, கருப்பட்டி இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது அப்படிங்கும்போது அது மாதிரி ப்ரௌன் கலர் சர்க்கரைக்கு நீங்கள் முக்கியத்துவம் வந்து கொடுங்க. அது இல்லைங்கும்போது வேணால் நீங்கள் வெள்ளை சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது ஒரு இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. இப்போ இரும்பில் இருக்கக்கூடிய ஹேர் பின், சேஃப்டி பின், ஏதாவது பயன்படுத்தாத சாவி, சின்னதாக ஒரு ஸ்க்ரூ மாதிரி ஏதாவது இருக்குது, இல்லை வேறு ஏதாவது இரும்பில் சின்னதாக ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன் நம்ம இரும்பு எடுத்துக்கிறோன்னா இந்த இரும்புங்கிறது சனீஸ்வரருடைய காரகத்துவம் பொருந்தியது. நம்ம வாழ்க்கையில் சில பல கஷ்டங்கள் வருது, பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது அதுக்கு வந்து முன்னோர்களுடைய சாபங்களும் கோபங்களும் வந்து காரணமாக இருக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதற்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். அப்போ அவருடைய மனதை நம்ம குளிர வச்சிட்டோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பாவம் கோபம் எல்லாத்துலேருந்தும் நமக்கு வந்து விமோசனம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம இந்த இரும்பு பொருளை எடுத்துக்கிறோம். இப்போ சாவியெல்லாம் எடுத்துக்கிறோமே, பரிகாரத்துக்கு பயன்படுத்திட்டு அதை நான் டிஸ்போஸ் பண்ண சொல்லிடணுன்ட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இன்றைக்கி நைட்டு மட்டும் நீங்கள் அந்த சாவியை எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா போதும். நாளைக்கு நீங்கள் எப்பவும் போல் அதை உங்களுடைய பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால் ஏதாவது ஒரு இரும்பு பொருள் இல்லைன்னா இப்போ நான் வீடியோவில் காட்டுமே இந்த பின்னுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கலாம், இல்லைன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கலாம். முன்னாடி தண்ணீர் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் அந்த இரும்பு பொருள் வச்சுக்கோங்க. இப்போ சேஃப்டி பின்னுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வச்சுக்கோங்க. இப்போது தேன் எடுத்துருக்கிறவங்க தேனை உங்கள் வலது கையால் ஏதாவது ஒரு விரலால், ஒரு ஆள்காட்டி விரலால் இப்படி எடுத்து அந்த பின்னுக்குனுடைய டாப் டு பாட்டம் எல்லா பக்கமும் நீங்கள் அதை அப்படியே வந்துட்டு தடவி விடுங்க. எல்லா பக்கத்துலேயும் அந்த தேன் வந்து அப்ளை ஆகணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தடவி விடுங்க. தேன் இல்லாதவங்க சர்க்கரை இருக்குது அப்படிங்கும்போது அந்த சர்க்கரையை கொஞ்சம் தண்ணீரில் கலந்து, அதாவது நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அதை தண்ணீரில் கலந்து இதில் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இப்படி பண்ணும்போது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மனதார நினச்சிக்கோங்க. நாங்கள் ஏதாவது தெரிஞ்சும் தெரியாமல் தவறு பண்ணியிருந்தோம்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது மனசளவில் பாதிப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதன் பிறகு இந்த பொருளை உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கிறீங்க பாருங்கள், அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் அமாவாசை இரவு படும்படியான இடத்துல வச்சிடலாம். இப்போ மொட்டை மாடியில் வைக்கலாம், கொல்லைப்புறத்தில் வைக்கலாம், பால்கனியில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். மொத்தத்தில் அந்த அமாவாசை இருட்டு, அந்த வானம் இருக்குது இல்லையா, அந்த வானம் வந்து இந்த தண்ணீரில் வந்து படணும். அதாவது அதனுடைய நிழல் வந்து இந்த தண்ணீரில் வந்து படணும். அந்த மாதிரி வச்சுருங்க. இல்லைன்னா வீட்டில் ஜன்னல் ஓரத்தில் கூட வச்சு ஜன்னல் வந்து நீங்கள் திறந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிடலாம். இரவு முழுக்க, அதாவது அமாவாசை இரவு முழுக்க இது வந்து அங்கேயே இருக்கணும். இப்போது நாளைக்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ அந்த உள்ளே நம்ம பொருள் போட்டிருக்கோம் இல்லையா, ஹேர் பின்னோ இல்லை சாவியோ எது போட்டிருக்கிறோமோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரை மட்டும் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடி கொடிக்கு தான் நீங்கள் ஊற்றணும். இப்போ மற்ற பரிகாரம் செய்யும்போது நான் என்ன சொல்லுவேன், தண்ணீரை வந்து சிங்கில் ஊற்றிருங்க, அங்கே ஊற்றுங்க இங்கே ஊற்றுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த தண்ணீரை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிக்கு தான் ஊற்றணும். குறிப்பாக வெற்றிலை செடி, துளசி செடி, கற்றாழை, மாதுளை இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஊற்றுவதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. இல்லைன்னா வேறு என்ன செடி இருக்குதோ அதை நீங்கள் அங்கே அதுக்கு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. எங்கள் வீட்டில் எந்த செடியுமே வளர்க்கும் பழக்கம் எங்களுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க இது வெளியில் எடுத்துகிட்டு வந்து வெளியில் ரோட் சைடில் ஏதாவது மரம் செடி நிற்கும் பாருங்கள், அங்கே வந்துட்டு இதையே நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இதை நம்ம மண்ணுக்கு வந்து சேர்த்தணும். இவ்வளவு தான் பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எதுவுமே வந்து மேஜிக் போட்ட மாதிரி டக்கு டக்குன்னு நடக்காது. நம்ம செய்ய செய்ய தான், அதுவும் நம்ம அது மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அமாவாசைக்கு செஞ்சுருக்கிறீங்கும் போது அடுத்த அமாவாசைக்குள்ளாரையே சில பல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் கண்கூட வந்து உணர்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.